இப்போ பாருங்கள், பப்பாளி தோட்டத்தில் இருக்கான். இந்த வைரஸ்க்காக மருந்து கொடுத்துருக்காரு. கொடுத்து ஒரு வாரம் ஆகுது. அதோட ரிசல்ட்டு பாருங்கள். இப்படி இருக்கிற இலையை கொடுத்த ஒரு வாரத்தில் புதுசாக வந்த கொழுந்தை பார்த்தீங்கன்னா இந்த கண்டிஷனில் இருக்குது. இவ்வளோ மாற்றம் தெரிஞ்சிருக்கு நாலு நாளையில். வைரஸ் ஃபங்கசன் க சுத்தமாக கண்ட்ரோல் ஆகிருக்கு. ஆனால் அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நெட்சர்ப் கம்பெனி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆர்கானிக் உயிர் உரங்கள். ரிசல்ட்டு நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மரத்தில் பாருங்கள் எவ்வளோ கண்டிஷன் இருக்குது. ஆனால் புதுசாக வந்த இலையை பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்த ரிசல்ட்டு சூப்பராக வந்திருக்கு. இந்த மரத்தில் புதுசாக வந்த இலை. அடுத்த மரம் ஃபுல்லாக எல்லாமே இந்த கண்டிஷனில் இருந்தது. புதுசாக வந்த இலை பூரா சூப்பராக இருக்குது. நெட்சர்ப் இயற்கை ஆர்கானிக் உரங்கள் கொடுத்தது. தோட்டம் ஃபுல்லாக கொடுத்துருக்கோம், ஒரு ஏக்கரா. ஒரு ரிசல்ட் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா முதல்ல வந்த இலை ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இலை. எத்தனையோ கெமிக்கல் அடிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ நம்ம வந்து கொடுத்ததுக்கப்புறம் ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா அந்த கண்டிஷனில் இருக்குது. அதில் போகாத வைரஸ் நம்மளது மருந்து கொடுத்ததுனால கிளியர் ஆகிருக்கு. சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நல்லாயிருக்கு. தடி இருந்ததில் புதுசாக வந்த இலை பார்ப்போம். சூப்பராக இருக்குது.